அவியலெல்லாம் கொடுத்துட்டேன். அவங்களெல்லாம் கொடுத்தேன். சரி மக்களே வாங்க, மக்களே வாங்க. என்ன வரமாட்டியலா? ஒரு ஆளு தான் பாத்துட்டு இருக்கா. இது இப்படிதான் இப்படிதான் நல்லா மூவே இல்ல. தள்ளி தள்ளி போவாது.
தம்பி
2 பேரு 3 பேரு.
சேனல் தம்பி ஜெய் வந்து சேனல் 23 சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ ஓகே ஓகே. கடல்ல நல்லா காக்கா அலை நல்லா அடிக்குவா அண்ணாயி.
அது எப்போ உள்ளதான் தம்பி, எப்போ உள்ளதுதான். நான் இங்க நீங்க நிக்கிறேன்.
கடல்
எங்க நிக்கிறேன் தெரியுமா? அங்க கடற்கரை பாலம் வந்து அங்க இருக்கு.
ஆ பார்த்தேன் பார்த்தேன். எங்க நிக்குது?
அங்க இருக்கு பாலம்.
ஆ
நமக்கு அந்த தனியா பேசும்போதுதான் நல்லா இருக்கும். மக்கள் மத்தியில பேசும்போது இவனுக்கு என்ன பிடிச்சிருக்கு.
நான் நான் வர நான் வரும்போது இந்த ஈவினிங் டைம் இது கொண்டு வரேன். ஸ்டாண்டு கொண்டு வரேன். ஸ்டாண்ட்ல வச்சு தான் போகணும். இப்படி ஷேக் ஆகக்கூடாது. அப்படியே ஷேக் ஆகாம வச்சிருந்தா சூப்பர் நல்ல வியூஸ் போகும்.
இங்க பாருங்க, ஆள் இல்ல, யாருமே இல்ல. இந்த லொகேஷன் நமக்கு பிக்கப் பண்றோம்.
ஆமா. Okay okay. நான் வேணா வரேன் என்ன? ஒரு நாள் போட்டுருவோம். ஓகேவா? நான் ஒரு வியாழக்கிழமை, புதன் வியாழக்கிழமை வாக்குல வரேன். வியாழன், வெள்ளி.
போன் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, போன் பண்ணுங்க.
ஆ போன் பண்ணி. ஏன்னா ஸ்டாண்டே ஒடிஞ்சு போச்சு. அது இனி புதுசு தான் வாங்கணும். அது ஃபோனு கீழ விழுந்து.
ஸ்டாண்ட் எல்லாம் 1000 ரூபாய் இருக்குமா இல்ல கூடுதல் இருக்குமா?
எப்படி?
ஸ்டாண்டுக்கு ரேட் வந்து 1000 ரூபாய் இருக்குமா கூடுதல் இருக்குமா?
ரூ. 1000 மேல வாங்குனா தான் நல்லா இருக்கும். இல்ல குறைஞ்ச வாங்குனா ஒடிஞ்சு போயிரும். அந்த ஃபோன் வைப்பேன் இல்ல, அந்த ஃபோன் வச்சு இப்படி தாந்துரும். அந்த ஃப்ரிட்ஜ்.
ஓ அப்படியா?
நல்லது வாங்கணும். நல்லது வாங்குனா நல்லா இருக்கும். ஸ்டாண்டு நம்ம வந்து யாருக்கும் கேவலப்படக்கூடாது. அது ஸ்டாண்ட் வாங்கி வச்சுட்டு அப்படியே ஸ்டாண்ட வச்சு தான் போடணும். பாத்தீங்களா நான் இப்ப இருந்து பேசுறேன். அது எனக்கு இப்ப ஸ்டாண்டு கிடையாது. நான் காட்டட்டா இப்ப என்ன எப்படி நான் ஃபோன் வீடியோ போட்டுட்டு இருக்கேன்னு பாருங்க. பாத்தீங்களா?
Super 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 super.
இப்படி பாத்தீங்களா?
Okay okay okay. அது போதும், அது போதும், அது போதும். அதான் ஒரு இன்ஜினியர் கையில ஒரு பொருள் கிடைச்சா இன்னொரு பொருளை அவர் உருவாக்கிடுவாராம். அதே மாதிரி நீங்க உங்களுடைய மொபைல் ஸ்டாண்ட்ல இருந்து அதை எடுத்து இன்னொரு இடத்த செட் பண்ணிட்டீங்க.
பாத்தீங்களா?
சூப்பர்.
இது வந்து கீழ என்ன பாருங்க.
இன்னொரு
இந்த கம்பி.
ரோஷினி இல்ல ராஜேஸ்வரி, வாங்க வாங்க தங்கச்சி, வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா. பிபின் வாங்க, வணக்கம் வணக்கம். ராஜேஸ்வரி வாங்க, வணக்கம். என் அன்பு தங்கச்சி வணக்கம்மா. இன்றைய சிறப்பு விருந்தினராக மேலே இருக்கிறவங்க 4,30,000 உறுப்பினர்களை கொண்ட கிராமத்து பையன் ஒன்று என்ற ஐடியின் ஓனர், குமரி மாவட்டம் சிங்கம் சிங்கம்
வாங்க நம்ம வாங்க மக்களே, நம்ம ஒரு மார்த்தாண்டம் மார்த்தாண்டம் பாருங்க.
மார்த்தாண்ட குமரி மாவட்டம்.
ராஜேஸ்வரி விளாக் ஹாய்க்கா வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். இதோ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். உங்க லைவ் லைக் போட்டேன். வா வா வந்துட்டேன். உங்களுக்கு லைக் போட்டாச்சா கேட்டலா? வாங்க மக்களே வாங்க.
Thank you thank you thank you.
நம்ம Colachel பகுதி என்ன அழகா இருக்குல்ல. நான் வாரேன் என்ன.
இதோ வந்துட்டேன் ராஜேஸ்வரி.
சின்ன வலையில சின்ன வலையில சின்ன வலையில வந்தாலும் இவ்வளவு கிளியர் கிடைக்கும் நம்ம சூரியன் மறையும் போது. சின்ன வலையில அந்த அந்த மணல் தேரி இருக்குல்ல,
ஆமா ஆமா.
அதுல நின்னாலும் நல்ல சூப்பர் கிளியரா இருக்கும். ஆனா காற்று, நல்ல காற்று இருக்கும் அங்க. நான் அங்கெல்லாம் வந்திருக்கேன் நிறைய நாள்.
ம், ம்.
வருவேன் மீன் பிடிக்கலாம். அங்க பீச் வலை போட்டு மீன் பிடிச்செல்லாம் வருவேன் சின்ன வலையில.
அப்படியா? இப்போ ஒரு மணல் மேட்டுக்கு மேல ஏறிட்டேன். இன்னும் சூப்பரா இருக்கு.
மணல் மேட்ல. ஆமா, இங்கதான் சூப்பரா இருக்கும். அதுல இல்லைங்க. அதான் அதுல இருங்க. இருந்துட்டு அப்படி போன் ஒரு சின்ன ஸ்டாண்ட் இருந்ததுன்னா அப்படி வைக்கணும். இப்படி வச்சாலே போதும், நல்ல வியூஸ் போகும். சேக்கு இல்லாம அப்படி ஆடாம அப்படி வச்சுட்டீங்கன்னா ஏதாவது ஒரு இதுல வச்சு. ஆனா நீங்க ஒரு சின்ன அப்படியே நின்னு.
இது அதாவது இப்படி உட்காருவேன்னு வச்சுக்கோமே பாப்பமா. அது ஸ்டாண்டு பிரச்சனை இல்லை, ஸ்டாண்டு வேற ஒரு மெத்தட் பண்ணிடுவேன்.
ஆ.
ஆனா மெசேஜ் படிக்க முடியாது.
ஓ!
மெசேஜ்
கொஞ்சம் கொஞ்சம் ஆமா, கொஞ்சம் வசந்தில இருக்கணும். இப்படியே இருக்கணும் கேட்டலா, இப்படியே ஆடாம வைங்க அப்படியே. அப்படி இருக்கட்டும்.
நான் ரெடி பண்ணிடுறேன், ரெடி பண்ணிடுறேன்.
கீழே போட்டுறாங்க, அப்புறம் அதே உள்ளதையும் கெடுத்துறாங்க. <laughs>
Okay okay.
அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். Okay okay. அதுக்கு பக்கத்துல இருந்து படிங்க பாப்போம். இல்ல கொஞ்சம் சூரியன் வந்து சென்டர்ல வரட்டும். நான் போனுக்கு சென்டர். ஓகே ஓகே. இருக்கட்டும் இருக்கட்டும். கொஞ்சம் சூம் பண்ணி வைங்க நீ. போதும் போதும், அவ்வளவு வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சம் போதும். போதும் போதும் போதும். இருக்கட்டும் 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 இருக்கட்டும், போதும் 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 போதும். ஹாய் மக்களே, வாங்க மக்களே வாங்க. நம்ம Colachel பாகத்துல வந்து சூரியன் மறைய போறதை நம்ம Colachel babu 10 நேரலையில் நம்ம பார்க்க போறோம் மக்களே.